அம்மா என்னம்மா இன்னைக்கு உங்க வீட்டுல என்ன சமையல்?
இன்னைக்கு நம்ம வீட்டுல சூப்பரான நான்வெஜ் சமையல் ரெடியா இருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான்வெஜ் பண்ணியிருக்கோம். அதுதான் என்னன்னு பார்த்துலாம் வாங்க. அப்படியே தட்டும் வச்சிருக்கேன், அதை சாதத்தையும் போட்டுக்கலாம்.
2 வாரம் கழிச்சு நான்வெஜ் சமையல்.
நான்வெஜ் சாப்பிட்றோம். இப்ப சுட சுட சாதம். எப்பவுமே நான்வெஜ்னாலே சாதம் கொஞ்சம் சூடாவும் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து சாதம் கொஞ்சம் உதிரியா இருக்கணும். அப்பதான் மீன் குழம்புக்கெல்லாம் சாதம் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாறை மீன் பசு சட்டியில செஞ்சிருக்க பாறை மீன் குழம்பு நல்லா கலர்ஃபுல்லா சூப்பரா வந்திருக்கு. எண்ணெல்லாம் மிதக்கிட்டு அதுலயே நான் ஒரு முட்டை போட்டிருக்கேன். ஏன்னா மீன் குழம்புல போட்ட முட்டை பிடிக்கும், அதுக்காக அப்படி போட்டிருக்கேன். அதை எடுத்து வச்சுக்கலாம். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி மீன் குழம்புல முட்டை போட்டு சாப்பிட்றது பிடிக்கும்னு சொல்லுங்கப்பா. எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மீன் குழம்புடைய வாசனையோட நல்லா இருக்கும். ஒரு மீன் எடுத்து வச்சுக்கலாம்.
சோட்டு படுத்து சோட்டு வர கேட்டாங்க.
ஆமா, படுத்துட்டு இருக்கு. இப்ப போக போக இந்த மீன் குழம்பு இப்பதான் செஞ்சிருக்கேன், அதனால இப்படி இருக்கு.
சோட்டு தந்துக்கலாம்.
இன்னும் போக போக நல்லா திக்காவும் டேஸ்டாவும் இன்னும் டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாறை மீன் வறுவல் தான் பண்ணியிருக்கேன், அதுவும் எடுத்து வச்சுக்கலாம்.
மீன் வறுவல்
இன்னைக்கு மீன் வந்து நல்லாவே ஃப்ரெஷ்ஷா இருந்ததுப்பா, சூப்பரா இருக்கு. எல்லாமே டேஸ்ட் பார்த்தேன், நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுல எப்பவுமே நான்வெஜ்னாலே சிக்கன் 65 இருக்கும். அது எங்க வீடுடைய ஃபேவரேட் இது. ஏன்னா இந்த குட்டீஸ்க்காகவே நாங்க அதிகம் வாங்குவோம். இவங்களுக்கு வந்து தனியா வேக வச்சு கொடுப்போம். அவங்க பங்குல இருந்து நாங்க கொஞ்சம் எடுத்து வச்சு சிக்கன் 65 செஞ்சுப்போம். அதுக்காக தான்.
பாத்துட்டு இருக்கு பாரு,
அம்முக்குட்டி உனக்கு தரண்டா செல்ல, உனக்கு தான் கொடுத்துட்டேன் நார்மல். இது சிக்கன் 65 எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் முடிச்சுட்டு ரசம் சாப்பிடறதுக்கு ரசம் இருக்கு, மிளகு ரசம் பண்ணியிருக்கேன்.
வந்துருச்சு கிட்ட. உனக்கு இல்ல, நீ தான் சிக்கன் சாப்பிடல ஓடி.
உங்களுக்குலாம் நார்மல் பாயில்டு எக் பிடிக்கலையே, அந்த பாயில்டு எக் எடுத்து வச்சிருக்கேன். குட்டி குட்டி உனக்கு தரவா, இப்படி வா அம்முக்குட்டி. அதை கொஞ்சம் கூப்பிட்டு அப்படிதான் பண்ணும்.
ஆமா, நடுவுல இந்த மாதிரி கால் இதுலதான் வச்சுக்கணும்.
கூப்பிடாத இருக்கிற வரைக்கும் அழகா இருப்பா அவ்வளவு. சோட்டு உனக்கு அதை மூடிட்டு வரேன்.
உங்க ஃபேன்ஸ் ஹாய் சொல்லு.
நிறைய பேர் உன்னை கேட்டிருந்தாங்க, அவங்களுக்குலாம் இந்தாப்பா நான் இதை ஷாமுக்கு கொடுத்துட்டேன் நானு. வா குட்டி வா, என் செல்ல குட்டி வா நீ.
கொடு கொடு.
இந்தா ஷாம். நம்ம வீட்டுல இன்னைக்கு இந்த நான்வெஜ் தான்ப்பா சமையல் செஞ்சிருக்கேன். உங்க வீட்டுல எல்லாம் என்ன சமையல் சொல்லுங்க. வெஜ்ஜா நான்வெஜ்ஜானா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப சமையல் எல்லாம் சுட சுட ரெடியா இருக்கு. வாங்க அவர்களே சாப்பிடலாம்.
ஓகே, போய் சாப்பிடுவான். சோட்டு உனக்கு தான் வந்து சிக்கன் கொடுத்தாங்களா, அப்புறம் ஏன் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க நீ?
இந்தா, அது நான் கூப்பிட்டேன்னா என்கிட்ட வரணும்னு சொல்லிட்டு அது உங்களுக்கு எல்லாம் நான் சாப்பாடு போட்டு கொடுத்தேன். சோட்டுன்னு கூப்பிட்டாலே போதும் வந்துருவாங்க அவங்க. சோட்டு வீடியோ இன்னொரு தடவை நான் கண்டிப்பா லாங் வீடியோ போடுறேன்ப்பா. சோட்டு பண்ற அட்டகாசத்தை பாப்பீங்க. அப்புறம் இனிமேல அது சோட்டு எப்படி இருக்குன்னு அப்புறம் நீங்களே சொல்வீங்க எவ்வளவு வாழ்த்தனம் பண்றான்னுட்டு. இதோட நெக்ஸ்ட் வீடியோல பாக்கலாம். அப்படியே அம்மா சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போய் சாப்பிடலாம்.
மறக்காம இந்த காம்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Non veg combo.
Okay, bye.
Bye.